கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஜூலை மாதம் 11ஆம் தேதி மீண்டும் இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் தேவனிடத்தில் எட்டாமல் போயிற்று. இப்படி யாராவது இருதயத்துக்குள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, அதாவது என் எதிர்காலத்தை குறித்ததான திட்டத்தை தேவன் நினைக்காமல் போயிட்டார். இனி என் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், என் ஃப்யூச்சருடைய பிளான் என்ன, தேவன் அதை நினைக்காம போயிட்டார். என் எதிர்காலத்தை குறித்ததான திட்டத்தை தேவன் பிளான் பண்ணவே இல்லைங்க. அதனால எனக்கு நடக்கிறதா நடக்கும். ஐயோ, என்னை சுற்றி எத்தனையோ விதமான சூழ்ச்சிகள் நடக்கிறது, என்னை ஏமாத்துறாங்க, நயவஞ்சகமான காரியம் என்னை சூழ்ந்து நெருக்கி நான் ஏமாற்றப்படுறேன். எனக்குன்னு ஒரு நியாயம் தேவ சமூகத்திலிருந்து தான் வரணும், ஆனால் என் நியாயத்தை கூட தேவன் கண்டும் காணாமல் இருந்து விட்டாரே என்று சொல்லி ஒருவேளை உங்கள் சூழ்நிலை ஏற்படுகிற நெருக்கத்தை வைத்து எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏசாயா 41:10 ஏற்கனவே தியானித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். இன்றைக்கு இந்த வீடியோவின் மூலமாக என் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். Thank you Father. ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற கர்த்தருடைய தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் வழி மறைவாயிற்று என்று எண்ணுகிற அந்த எண்ணத்தை இனி விட்டு விடுங்கள் தேவனுடைய பிள்ளைகளை. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், அப்படியானால் என் ஃப்யூச்சரை குறித்து தான் திட்டம் தான் என்ன, அப்படியே அமர்ந்திருக்கிறத போல இருக்கிறேன், ஒரு பிளான் இல்லை, ஒன்றுமே மாறினது மாதிரி இல்லை, ஒன்றும் நடந்தது மாதிரி இல்லையே, எத்தனையோ மாதங்கள் நானும் காத்திருக்கிறேன், ஒரு நன்மை வந்தபாடு இல்லையே, ஆசீர்வாதம் வரலை. குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கவங்க சொல்லுவாங்க, ஆண்டவர் தருவார்னு சொன்னீங்க, நானும் வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் காணுமே, ஒன்றையுமே என் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளலை, தொழில் ஆசீர்வாதத்தில் முன்னேற்றம் இல்லை, அப்போ இப்படிப்பட்ட அனுபவத்தில் தானே இருக்கிறேன். அப்படின்னா என் வழி தேவனுக்கு தெரியலைல்ல, அவர் என்னை குறித்து ஃப்யூச்சர் பிளான் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை என்னோட பிள்ளைகளை, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த வார்த்தையை தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். நான் உன்னை எப்படி பலப்படுத்துவேன்? நீ கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து இனி எழும்ப போகிறாய். ஏன் அந்த கழுகுகளைப் போலங்கிற ஒரு வார்த்தை இந்த இடத்துல அவர் ஏன் முன்குறிக்கு சொல்லுகிறார்? கீழே சொல்லும்போது அவர்கள் இனி இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் ஏன் சொல்கிறாரு? உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இதுவரை ஓடி வந்த காலங்களில் தேவன் ஒரு நன்மையை உனக்கு வைத்திருக்கிற அந்த நன்மையை நீ சுதந்திரிப்பதற்கு ஏற்ற பலன் உன்னிடத்தில் இல்லை. தேவனுடைய பிள்ளைய, அப்போ கர்த்தர் இனி உனக்கு நன்மையை கொடுக்கும்போது முந்தின வாழ்க்கையை விட இனி வரும் வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த காலங்களை விட வரும் காலங்கள் மிகவும் மேன்மையாக இருக்கும். ஆண்டவர் உன்னை குறித்த நன்மையை தருவதற்கு உன்னை இத்தனை நாட்கள் காத்திருக்க பண்ணினார். கழுகு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு, ஒரு வயது பிறகு அது மிகவும் தளர்ந்து போய்விடுமா. தன்னுடைய அலகெல்லாம் வளைந்து இறப்பிடிக்க முடியாத அளவுக்கு போயிடும். அது மலை உச்சியில் போய் அது என்ன பண்ணுமா, தன்னுடைய முடியெல்லாம் கழிந்து போகிற அளவுக்கு அங்கே வெயிட் பண்ணுமா. தன் சிறகுகள்லாம் கழிந்து போகணும், அதே பிடுங்கி பிடுங்கி எடுக்குமா தன்னுடைய ரெக்கையெல்லாம். தன் முடியெல்லாம் எல்லா உடம்புல இருக்க எல்லா முடியும் கழிந்து போய் அப்புறம் தன்னுடைய மூக்கு, அது வளைந்து போயிருக்கிற மூக்கு அப்படியே தரையில் தேய்த்து அந்த வளைந்த பகுதியை ஷார்ப்பாக்குமா. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது முடி திரும்ப வளர்ந்து இறக்கைகள்லாம் வளர்ந்து புது பலத்தோடு அடித்து எழும்புமா. இதற்கு முன்னால் அந்த கழுகு பறக்கும்போது சற்று சோர்ந்து போயிருந்தது, அதால் முடியலை, ஒரு ஏஜ் ஆயிடுச்சு. அதனால் அதுக்கு ஆண்டவர் வைத்திருந்த ஒரு திட்டம் என்ன தெரியுமா? மலை உச்சியில் போய் தன்னை புதுப்பித்து கொள்ள தேவன் அதற்கு ஒரு திட்டம் வைத்திருந்தார். அதற்கு பிறகு அந்த கழுகு புது பலம் கொண்டு பறந்து எழும்பி அது மீண்டும் தன் வாழ்க்கையை தொடங்குகிறது அல்லவா? அதே போல தன் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், முந்தின வாழ்க்கையில் ஒருவேளை நீ பலவீனம் அடைந்திருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், என் வாழ்க்கை என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கலாய்த்திருக்கலாம். அந்த முந்தின வாழ்க்கையல்ல, இனி தேவன் உனக்கு கொடுக்க போகிறது ஒரு புதிய வாழ்க்கை தேவனுடைய பிள்ளையை, ஒரு புது பலன் தேவனுடைய பிள்ளையை. கர்த்தர் ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், உண்மைதான் பிரதர், ஆனால் எனக்கு வயசாயிடுச்சே, இவ்வளோ வயசு தாண்டி போயிட்டு இனி நான் ஒரு குழந்தையை பற்றி என்ன பண்ண போகிறேன்? இல்லை தேவனுடைய பிள்ளையை, ஆண்டவருக்கு ஒரு குழந்தையை உன் வாழ்க்கையில் கொடுத்து அந்த குழந்தையை பிறக்கச் செய்து வளர வைப்பது அவருக்கு லேசான காரியம். நம்ம தான் நம்ம சரீரத்தை குறித்து நம்மளாகவே சில நேரங்களில் அவநம்பிக்கை ஏற்படுத்திக் கொள்வோம். ஆபிரகாமை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? தனக்கு 100 வயது உள்ளவனாயிருந்தும் தன் சரீரம் செத்து போனதை குறித்து அவன் எண்ணாமல், தன் மனைவியாகிய சாராளின் கற்பம் செத்து போனதை குறித்து அவன் எண்ணாமலும் தேவன் மேல் நம்பிக்கையாக இருந்தான் என்று சொல்லப்படவில்லையா? இன்றைக்கு அதே ஆபிரகாமை கொடுத்த ஈசாக்கின் மூலமாய் யாக்கோபு வந்து யாக்கோபுக்கு 12 கோத்திர பிதாக்கள் பிறந்து இன்றைக்கு பூமியின் தூளை போல இன்றைக்கு சந்ததி பெருகவில்லையா? அதே போல் கர்த்தர் உனக்கு அப்படிப்பட்ட பலனை தருவார். குழந்தை பாக்கியத்தை காத்திருக்கிறவர்களுக்காக இதை நான் சொல்லுகிறேன். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. திருமண வயதாயிற்று, இனி இந்த வயதுக்கு அப்புறம் யார் கல்யாணம் முடிச்சு என்ன பண்ண போகிறான்? கவலைப்படாத தேவனுடைய பிள்ளையை, தேவன் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவார். புதிய பலத்தோடு இந்த வாழ்க்கைக்கு உன்னை கொண்டு போவார். தொழில் வியாபாரம் செய்து நொடிந்து போய் எல்லாவற்றையும் இழந்து போயாச்சு, எத்தனையோ வருஷம் காத்திருந்தேன், ஒரு முன்னேற்றம் இல்லை, இனி என்னத்தை வரப்போகுது அப்படின்னு எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களா? இல்லை தேவனுடைய பிள்ளை, ஆண்டவருக்கு உன்னை ஆசீர்வதிப்பது லேசான காரியம். இந்த உலகத்தில் பெரிய பெரிய பணக்காரன்லாம் இருக்கிறான். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொருவனும் தன்னை தானே போட்டி போட்டு கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் இன்னைக்கு பணக்காரன், இன்னொரு மனிதன் நாளைக்கு பணக்காரன். ஆக மொத்தம் ஒருவனும் உலகத்தின் உச்சத்தை எட்டி பிடிக்க போவதில்லையே. அப்போ அந்த வானமும் பூமியும் தேவனுடையது, வெள்ளியும் பொன்னும் அவருடையது. அப்படிப்பட்ட தேவன் இதே உலகத்தில் நொடிந்து போய் முடங்கி போயிருக்கிற உன் தொழில் வியாபாரத்தை உயர்த்தி உன்னை மேன்மைப்படுத்துவது அவருக்கு எத்தனை லேசான காரியம் தேவனுடைய பிள்ளை. ஆகவே இனி உன் இருதயம் மனமகிழ்ச்சியாக இருக்கட்டும், மகிழ்ந்து களிகூரட்டும். என் வழி தேவனுக்கு மறைவாயிற்று என்று இனி உன் இருதயம் சொல்ல வேண்டாம். தேவனுடைய பிள்ளையே, என் நியாயம் தேவனுக்கு எட்டப்படாமல் போயிற்று என்று இனி நீ சொல்ல வேண்டாம். கர்த்தர் உன்னை நியாயம் விசாரிக்கிறவர் இருக்கிறார். அவர் உனக்கு வேண்டியதை அவர் தருவார். மனுஷன் என்ன நீதி வழங்குறது, மனுஷன் என்ன உனக்கு நியாயம் சொல்லி உனக்கு ஆசீர்வாதத்தை தர்றது, உனக்கு உயர்வை தர்றது, தேவன் அல்லவா அதை தரணும். ஆகவே அவருக்கு காத்திருங்க, அவரை நோக்கி பாருங்க, நிச்சயமாக நன்மையை பெறுவீர்கள், மேன்மையை பெறுவீர்கள். என் ஆண்டவர் உங்கள் புதிய வாழ்க்கையை, புதிய ஆசீர்வாதத்தை தந்து புதிய உச்சத்தில் உங்களை கொண்டு போவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, என் ஹிருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் பலனடைவார்களாக, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படுவார்களாக. உன்னதத்தின் மகிமை அவர்களை ஆட்கொள்ளட்டும். வருங்காலங்கள் அற்புத சாட்சியை நிறுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நிச்சயமாக மிகுந்த பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.